ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Shiva Textiles தாங்க. இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. இங்கேருந்து நம்ம இன்றைக்கி வெரைட்டி ஆஃப் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது இந்த மாதிரியான காட்டன், பியூர் காட்டன் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. ப்ளவுஸ் செப்ரேட்டாக வந்துடும். பாருங்கள், அந்த ஒரு க்ரீன் கலருக்கு இந்த இந்த ஒரு எல்லோ கலரில் எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரியான ப்ளவுஸ் தான் சூப்பர்பாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான செப்ரேட் ப்ளவுஸ் வந்துடும். இதுவுமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாகவும் காமிச்சிருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், ஆஷ் வித் ஒரு பிளாக் கலரில் ஆன சாரீ தான். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேட்டர்ன்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்து நம்ம சிவா டெக்கில் அவைலபிளாக இருக்குது. ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். முந்தானி இதுதான் உங்களுக்கு. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வியர் பண்ணோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா அதனோட ப்ளவுஸு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் வியர் பண்ணும்போது. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், நல்லா டார்க்கான ஒரு பிங்க் கலரில் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. சாரியோட முந்தானி இந்த மாதிரி தாங்க இருக்கும். பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் பிரிண்டிங் டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ப்ளைனாகவே வந்துடுங்க. இந்த ப்ளூ கலர் ஷேடில் இருக்கக்கூடிய சாரீ பாருங்கள், நல்லா பிங்க் சரி வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ லுக் வைஸ் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. சாரியோட முந்தானி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாடி ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரியான பிரிண்டிங் டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனோட ப்ளவுஸுங்க ப்ளைனாக வந்துடும்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது இந்த மாதிரியான ஒரு பிளாக் கலரில் காப்பர் சரி வச்ச மாதிரியான சாரீ. அதுக்கு கான்ட்ராக்டான கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிங்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சாரியோட முந்தானி தான் பார்த்துட்ருக்கீங்க. இது முந்தானிங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ளைனான ப்ளவுஸ் வந்துடும். நெக்ஸ்ட் இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வெந்தய colour, blue colour, pink colour, green colour அப்படின்ட்டு காப்பர் சாரி யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. சாரீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கிராண்டான ஒரு லுக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சாஃப்ட் காட்டன் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா ப்ளேஸ் பண்ணியிருக்கு பாருங்கள். எக்கச்சக்கமான கலர்ஸ் பிரிண்டிங் டிசைனோட கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா ஒரு ரெட் கலரில் உங்களுக்கு ஒயிட் பிரிண்டட் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ப்ளவுஸோடு தாங்க காமிச்சிட்ருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் காட்டன் சாரீஸ் தாங்க. அதுலேயே பாருங்கள் கலர்ஸ் எல்லாமே வைக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா brown with white, yellow with white எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரெட் வித் ஒயிட் கலர் பாருங்கள், ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
இது எல்லாமே உங்களுக்கு மல்மல் காட்டன் சாரீஸ் தான். தென் இப்போ இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ டைப்லான சாரீஸ் தாங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ணியிருக்கு பாருங்கள். நல்லா க்ரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது. காப்பர் சாரி வச்சு நல்லா பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துடும். இதுவுமே பாருங்கள், உங்களுக்கு டிஷ்யூ டைப்லான சாரீ தான். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் கலர் ஷேடில் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனோட பிரிண்டட் டிசைன் கொடுத்து கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தானி இந்த மாதிரி தான் இருக்கும். பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் இப்படி தாங்க இருக்கும். ஸோ ஆல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். Thank you.